இது இந்த மாடல் வந்து அவர் வந்துட்டு பேக்கில் வந்து ஒரு சின்ன முடி விட்டுருப்பார், ரொம்ப லென்த்தாக.
ஓகே.
எங்கள் ஏரியாவில் தான் இருந்தார் அப்போது. அப்போது வந்து நம்ம வீட்டில் கீபோர்டு ஒன்று இருக்கும்.
ம்.
அப்போ வந்து அந்த கீபோர்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவார்.
நைஸ்.
நிறைய பாட்டெலாம் வந்துட்டு எங்கள் பாட்டெலாம் காமிப்பார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து ஒரு ஆல்பம் சாங் விடும்போது டூ தௌசண்டில் பண்ணுறாரு. அப்போ ஒரு சாங் வந்து அதை என்கிட்ட பாடி காட்டுறாரு. பூ போட்ட சேலக்காரி புள்ளி வச்ச ரவுக்காரி புள்ளி வச்சி ரவு கையிலே அல்லிரிய எம் மனசு. டேய் இதாண்டா அண்ணன் பாட போறேன், இதை வந்து நீ ரெக்கார்ட் பண்ணணும்னாரு.
வாவ்.
வீட்டில் வந்து அப்போ டெக் இருக்கும். அந்த டெக்கில் வந்துட்டு அவர் வந்து பாடத்தை வந்து டூ வரும்போது கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணிடும்.
ம்.
அதனால வந்து ரெக்கார்ட் பண்ணோம். அப்போது இந்த ஹேர் ஸ்டைல்லாம் விட்டுருந்தார். இது வந்து மேஸ்ட்ரோ கருணாசன் வந்து மேஸ்ட்ரோ.
மாஸ்ட்ரோ.
அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர ஆரம்பிச்சதுன்னா பாலாஜி கருணாஸ் வழங்கும் சரிகம பதனிசா அவரோட ட்ரூப் நேம்.
ம். வாவ்.
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த ஹேர் ஸ்டைல்லாம் விட்டோன்னே தான் வந்து மேஸ்ட்ரோன்னு ஆரம்பிச்சார். அப்போ தான் அந்த அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி அந்த சாங் ஆல்பம் விட்டார்.
மக்கா எனக்கு ஒரு தீ இருந்து. சூப்பர்.
இப்போ தான் என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேடையில் வந்துட்டு எங்கள் ஸ்கூலில் டான்ஸ் ஆட வச்சுட்டு அவர் தான்.
Tamilnadu Now presents Spotlight with Amudhavanan, powered by Maxwell International Courier and Cargo, Aachi Kozhukattai Maavu and associate sponsor Lavish Furniture.